திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவை கூட்டத்தில் இலக்கிய சொற்பொழிவுகள். திருநெல்வேலி திருவள்ளுவர் பேரவையின் 57வது மாதாந்திர கூட்டம் நெல்லை நகரம் கூளைக்கடை வீதி திருவள்ளுவர் அரங்கில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மேனாள் துணை ஆட்சியர் தியாகராஜன் தலைமை தாங்கினார். தமிழ் செம்மல் பாமணி முன்னிலை வகித்தார். கவிஞர் சுப்பையா தமிழ்தாய் வாழ்த்து பாடினார். பேரவையின் அமைப்பாளர் கவிஞர் ஜெயபாலன் அனைவரையும் வரவேற்று பேசினார். கூட்டத்தில் பல்வேறு தலைப்புகளில் இலக்கிய சொற்பொழிவுகள் நடைபெற்றது. கலை பதிப்பகத்தின் ஆசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி ரா. செல்வமணி புறநானூற்றில் அந்த பயம் இருக்கட்டும் என்னும் தலைப்பிலும், பேராசிரியர் சிவராமச்சந்திரன் நன்றி அறிதல் என்னும் தலைப்பிலும், சுத்தமல்லி திருவள்ளுவர் கழக தலைவர் சொக்கலிங்கம் செம்மொழியாம் தமிழ் என்னும் தலைப்பிலும், வங்கி பணியாளர் கவிஞர் சக்தி வேலாயுதம் மொழிபெயர்ப்பு இலக்கியம் என்னும் தலைப்பிலும், நிழல் இலக்கிய தளம் பிரபு குழந்தை இலக்கிய மேம்பாடு என்னும் தலைப்பிலும், கவிஞர் காந்திமதி வேளாண் சாய்வு நாற்காலியின் சமநிலை வாழ்வு என்னும் தலைப்பிலும், கவிஞர் ஜெயபாலன் நல் இன்பம் தரும் நற்றிணை என்னும் தலைப்பிலும் இலக்கிய சொற்பொழிவாற்றினார்கள். பாரதியார் உலக பொதுசேவை நிதியத்தின் செயலாளர் முனைவர் கோ. கணபதி சுப்பிரமணியன், வாசுகி வளர்த்தமிழ் மன்ற தலைவர் உக்கிரன்கோட்டை மணி, சிவபிரகாசர் நற்பணி மன்ற துணைத் தலைவர் கவிஞர் முத்துசாமி உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். பணி ஓய்வு பெற்ற உதவி காவல் ஆய்வாளர் ப. மாடசாமி எழுதிய நெல்லை பழமொழிகள் நூலினை தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தை சேர்ந்த கவிஞர் கோதைமாறன் திறனாய்வு செய்து பேசினார். நூலாசிரியர் மாடசாமி ஏற்புரை நிகழ்த்தினார். சாத்தான்குளம் மயில் நன்றி உரை ஆற்றினார். புகைப்பட கலைஞர் துரைராஜ், ஸ்ரீதர், ராமலிங்கம், மணிமாலா, ஸ்வர்ணவல்லி, சங்கரவடிவு, பத்மா, முத்துராமன், ரவிச்சந்திரன், ரங்கநாதன், ஆறுமுகம், முத்துப்பட்டன், பெருமாள் உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். சொற்பொழிவாற்றியவர்களுக்கு நூல் பரிசளிக்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கவிஞர் ஸ்ரீராம் செய்திருந்தார்.